மீனாட்சி சௌத்ரி சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க பேசியிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது நடிகை மீனாட்சி சௌத்ரிக்கு கடந்த வருடம் GOAT மற்றும் லக்கி பாஸ்கர் படங்கள் ரிலீஸ் ஆகின. வழக்கமாக விஜயோட படம் அப்படின்னாலே மாஸ் தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த படத்தை வணிக ரீதியாகவும் வெற்றியடைய செஞ்சுச்சு அவங்களுக்கு. திரைக்கதையை பொறுத்த வரைக்குமே கலவையான கிரிட்டிசைஸ் தான். அதே நேரத்துல லக்கி பாஸ்கர் படம் விமர்சன ரீதியாகவும் சரி வணிக ரீதியாகவும் சரி வெற்றி பெற்றது. இது குறித்து மீனாட்சி சௌத்ரி ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அதுல GOAT படத்துல நடித்த பிறகு தன்னை ரசிகர்கள் ரொம்பவே ட்ரோல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும், மேலும் லக்கி பாஸ்கர் படம் தனக்கு நல்ல பாராட்டுகளையுமே பெற்று தந்திருக்கு. இதனால தொடர்ந்து நல்ல கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீனாட்சி சௌத்ரியோட இந்த பேச்சு GOAT படத்தை ரொம்பவே தரம் தாழ்த்துவதாக இணையவாசிகளும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஜயோட ரசிகர்கள் எல்லாமே GOAT படத்துல நீங்க நடிக்கல அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நீங்க யாருன்னே பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தையுமே கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க.